வாழ்வோம் வாழி. இப்ப வாழ்க்கையில நிம்மதி எதுல இருக்குது? அடுத்தவங்களா இல்லையா? நிம்மதி என்பது உங்கள்கிட்ட தான். அதான் ஞானம். தன்னை தானறிய தனக்கொரு கேடு. திருமூலர் வாக்கு. தன்னை தான் அறியாமல் தானே கெடுகிறது. அப்ப உங்களை அறியறது தான் இந்த ஞான பயணம். இந்த ஞான பயணத்துல வெளியில சுத்த வேண்டியது வேண்டாம்னு சொல்லிட்டேன், உங்களுக்குள்ள உள் பயணம் போகணும்னு சொல்லிட்டேன். இப்ப இந்த உள் பயணமே எப்படின்னு சொன்னா, இருக்கிறதெல்லாம் முதல்ல நீங்க என்ன பண்ணணும், சிம்பிளிஃபை பண்ணணும், அல்லது ஃபுல்லா டெலீட் பண்ணணும். டோட்டலி டெலீட் ஆகும் தேவையில்லாதெல்லாம். ஏன்னா அதெல்லாம் இருந்து நமக்கு எந்த பலனும் தரலையே. இப்ப உங்கள்ட்ட ஒரு கான்செப்ட் இருக்கும். இப்ப இந்துன்னா இந்து மத கோட்பாடு இருக்கும். இந்த இந்து மத கோட்பாடு உங்களுக்கு என்ன ஞானம் தருது? இன்னைக்கு ஒரு அம்மன் கோயிலுக்கு போறீங்க, வீட்டுல புருஷன் சண்டை வந்துட்டுன்னா அங்க வந்து மாமி சொல்றா, நீ அந்த அம்மன்ட்ட போய் பாரு, வீட்டுக்காரன் நம்ம சொல் பேசி கேட்பான். இப்ப இந்த அம்மா விட்டு அந்த அம்மாட்ட போறான். இப்ப அம்மாவா பார்த்து பார்த்து சுத்திட்டு இருக்கான். அவன் அவன் அம்மாட்ட போறான், அவன் அங்க ஏற்றி விடுறான். இப்ப சண்டை யாருக்கலாம்? அவன் அம்மாட்ட போறதுனால உன் பொண்டாட்டிய அவ எகிரி விடுறான். இவன் கோயில் கோயிலா சுத்துறான். என்னைக்கு இதுக்கு முடிவு வரும்? பக்தி தராது. இவன் ஞானத்துல போனோம். இவன் ஞானத்துல போனான்னா இவளுக்கு தெரியும் நம்ம கர்மா அப்படிதான். ஏன்னா புருஷங்கிறவன் கடன்காரன், புருஷன் கடன்காரன், நம்மகிட்ட இருந்து கடன் வசூலிக்க வந்திருக்கான், நம்ம தான் கொடுக்கணும். அவன்கிட்ட காசு இருந்தாலும் நம்மகிட்ட இருக்குதான்னு கேட்கலாம். நம்ம சமைச்சு போடணும், வீட்டு வேலைக்கார மாதிரி பண்ணணும், எல்லாம் பண்ணணும். இல்லைன்னு சொன்னா விட்டுட்டு போயிடுவான், இன்னொரு பொண்ணு அவன் கூட்டு போயிடுவான். நம்ம அப்படி ஒரு இன்னொருத்தர் கூட்டு போக முடியுமா? அப்போ அநியாயத்துக்கு வாழ்ந்துதான் ஆகணும்னு மனம் அடங்கும். இப்ப ஞானத்துல போயிட்டீங்கன்னா இதுதான் என் வாழ்க்கையில இது புலம்பி என்ன பிரயோஜனம், மறந்துடுவீங்க. அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே மாட்டீங்க. டெய்லி காலையில இருப்பீங்க, ஆஹ் மூணு சித்தரை வழிபாடு பண்ணுவீங்க, இறை வணக்கம் பண்ணுவீங்க, இறை வேதம் வாசிப்பீங்க, சமையலை பண்ணுவீங்க, பிள்ளைக்கு கொடுப்பீங்க, அதை கொடுப்பீங்க, அப்படியே டைம் போகும். படுத்துருவீங்க, மறுநாள் காலை. So life will be going on. But உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த பயிற்சியினால, ஞான பயிற்சியினால புது கர்மா வரும். இப்ப இந்த ஞான பயிற்சி இல்லைன்னா புது கர்மா வரும். உங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க, என் வீட்டுக்காரன் இப்ப பேச்சையே கேட்க மாட்டேங்கிறான், சொல்ல தந்துட்டு இருக்கான். அவன் அவ- உங்களை பிடிக்கலன்னா அவன் கொஞ்சம் கொசுப்படி போடுவா, பிடிச்சவளா இருந்தா சொல்லுவா, அவன் ஏதாவது சொல்லுவா. இப்ப ஆள் ஆளுக்கு ஐடியா கேட்டா நம்ம வாழ முடியுமா? ஞானத்துல போனா யார்கிட்டயும் கேட்க மாட்டேங்க. ஃப்ரெண்டு வந்து எப்படி இருக்கிறீங்கன்னா, ஆ போகுது போ, அவன்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்குது? உங்க ரகசியங்களை உங்க வாய் விட்டு வெளியில விடாதீர்கள். அதான் ஞானம்.
குருவுக்கும் உங்களுக்கு மத்தியில் யாரையும் அனுமதிக்காதீர்கள். குருட்ட மட்டும்தான் பகிர்ந்துக்கணும். ஏன் குருட்ட பகிர்ந்துக்கணும்னு சொன்னா, உங்களுக்கு இன்னும் அந்த ஞான பக்குவம் வரலைன்னா, ஞான பக்குவம் வந்துட்டா நீங்க வந்து என்ன பண்ண வேண்டாம், சொல்லவே வேண்டாம், நினைச்சாலே போதும், அது அவ்வளவு உங்க என்ன ஆயிரும், அப்படியே ஆட்டோமேட்டிக்கா டெலிபதி ஆயிரும் இல்லையா? அதுக்குதான் ஞானத்துல போங்க, ஞானம் பயிற்சி பண்ணுங்கன்னு சொல்ல காரணம் என்னன்னா, நீங்க அப்படி நினைச்சு ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க உள்ளது எல்லாமே அங்க வந்து பதிவிறக்கலாம். குருக்கு தெரிஞ்சிடும், அவர் அங்க சொல்றதெல்லாம் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். எங்கேயும் போக வேண்டாம். எவ்வளவு பெரிய பயிற்சி. ஆனா நம்ம அதை விட்டுட்டு இன்னைக்கு அந்த கோயில், நாளைக்கு இந்த கோயில், கோயில் கோயிலா சுத்தி வேண்டுதல வச்சு தகராறுகளை கேட்டு இவ்வளவு பண்ணாலும் மன நிம்மதி இருக்கான்னா படுத்தா தூக்கம் இல்லை, யார்ட்டையும் வெளியில சொல்ல முடியாது, வாழ்க்கையே தொலைஞ்ச மாதிரி இருக்கு, செத்துடலாமான்னு தோணும். மத்தவங்களை பார்க்கும்போது பொறாம வரும், சில நேரம் கோவம் வரும், என்னடா வாழ்க்கை, படிச்சும் பிரயோஜனம் இல்லை, கல்யாணம் பண்ணிட்டு பிள்ளை பெற்றும் பிரயோஜனம் இல்லை, What's the life? அப்ப இதுக்கெல்லாம் ஒரே ஸ்ட்ரீம் லைன், ஞானம் இல்லாத அந்த இடம். இப்ப ஞானங்கிற ஒரு பொருள் உள்ள வந்துட்டுன்னா இது அத்தனையும் கிளியர் பண்ணி நம்ம கர்மாவை அனுபவிச்சுதான் ஆகணும். இது யார்டையும் சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏதாவது டவுட்னா குருட்ட கேட்கிறோம், முடியலன்னா அழகா போயிடும். நாளுக்கு நாள் உங்களுக்கு என்ன ஆகும்னா ஸ்ட்ரென்த் எக்ஸசைஸ் பண்ற மாதிரி ஸ்ட்ரென்த் கூடும், மன தைரியம் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் செல்ஃப் டிசிஷன் பண்ண ஆரம்பிச்சுது. நீங்களே முடிவு எடுப்பீங்க, ஏதாவது நடக்கும், அப்புறம் என்ன, வந்தோடனே டாம் டீம்னு கத்த போறாருன்னு தெரிஞ்சுட்டா ஃப்ரீயா இருக்கலாம். வந்தோடனே அப்படியே மேல பாத்துட்டே இருக்கணும், கத்துவாரு, அது செய்யலையே, எது செய்யலையே, என் துணி எல்லாம் துவைக்கலையா ஆகும், ஒண்ணும் சொல்லக்கூடாது, கோவம் வரும். நான் கேட்கிற பதிலே சொல்லி நான் நானே பண்ணணும், போங்க நான் பாத்துக்கிறேன், முடிஞ்சு போச்சு, எதுவுமே பேச முடியாது. ஏன் செய்யாமையா இருக்கிறேன், வரும்போதே அங்கே கேட்டு வந்தீங்களான்னா அவன் இன்னும் கொஞ்சம் சாமி ஏறும், சாமி ஏறும் இல்லையா? யார் கையில இருக்கு? நம்ம கையில. அததான் சொன்னார் உள்ள பெருமைக்கு மேல சிறுமைக்கு தத்தம் தர்மமே கட்டுரை. அப்ப ஞான பயிற்சி தான் இது. அப்ப இந்த ஞான பயிற்சிக்கு நீங்க ஞான பயணம் சென்றே ஆக வேண்டும். ஞான பயணம் எப்படி செல்வது என்றால் தனக்கு தானே, தனக்குள், நமக்குள்ள நம்ம ஓடும். அப்ப உள்ள என்ன வச்சிருக்க கூடாதுன்னா, ஓடும்போது அவன் உங்க வீட்டுக்குள்ளே நீங்க நடைபயணம் சொல்றேன்னா அங்கங்க ஸ்கூல் இருக்குது, பெஞ்ச் இருக்கு, அது இது கால் தட்டிட கூடாது இல்லையா? இருக்கிறதெல்லாம் கிளீன் பண்ணிடணும். அப்ப உள்ள யாரு என்னன்னு இருக்கக்கூடாது. நம்ம முன்னாடி எப்படி இருந்திருக்கலாம் எல்லாம் தூக்கி போடுறோம். எந்த சடங்கு சம்பிரதாயங்கள் வேண்டுதல்கள் எதுவும் வைக்கக்கூடாது. அடுத்தவங்க சொன்ன உபதேசங்கள், நட்பு பரிமாற்றங்கள் எல்லாத்தையும் கலந்து you must be clean slate.
You must obey Guru. குரு சொல்றதை தவிர வேற எதுவுமே இருக்கும். அப்பதான் ஞானம் பயணம். அதுதான் முதல்ல ஆரம்பத்துல சொல்லும் போது ஞான பயணம் யாரோடு இருக்க வேண்டும்? குருவோடு இருக்க வேண்டும். முதலில் நீங்கள் தேட வேண்டியது குருவாக இருக்க வேண்டும், இல்லையா? தேடுதல் என்பது குரு கிடைக்கும் வரை. குரு கிடைச்சாச்சுன்னா அவரு சொல்றதை கேட்டுட்டு அதை மட்டும்தான் உள்ள வேற எதுவும் ஓடவே. யார் வந்து எது சொன்னாலும் அப்படியா பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன், நீ இதை பண்ணி பாரு, நீ ஒரு நாள் விரதம் இருந்து பாரு, அந்த கோயிலுக்கு போய் பாரு, இந்த சாமியாரை பார்த்து பாரு, ஜாத எல்லாமே நமக்கு தெரியுமா? கர்மா அப்படித்தானே நடக்கு. யார் என்ன பண்ண முடியும்? யார் என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாய்ப்பே இல்லை. நம்ம ஞானத்துல இருந்தோம்னா கர்மா நம்ம கையில இருந்தா சுத்தி இருக்கவங்க எல்லாம் நம்ம கட்டுக்கையில இருப்பாங்க. ஏன்னா உங்க கர்மா உங்களை சுத்தி உள்ளவங்க எல்லாம் டாமினேட் பண்ணும். அதுதானே கொண்டு வந்திருக்குது, அதுதான் கொண்டு வந்திருக்கு. நம்ம கையில தான் இருக்குது. எங்க போனாலும் அந்த பயிற்சியெல்லாம் வேணும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஆஸ்திரேலியா உள்ள என்ட்ரி ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் முத போறேன் தெற்குல. இங்க இருந்து ஒரு ஒரு அம்மா அங்க இருந்து கேட்டாங்க, ட்ரிபிள் ஃபைவ் மசாலா வாங்கிட்டு வாங்க. சரின்னு சொல்லிட்டு மசாலா பாக்கெட் வாங்கி உள்ள போட்டு, அது பேக் நாலு பாக்கெட் தான். நான் அதை ஒரு பெருசாவே நினைக்கல. பிளைட்ல இருக்கும்போது ஷார்ட் கொடுக்குறாங்க, ஃபுட் ஐட்டம் இருக்குதா நோட் பண்ணுங்க. நான் அதை கிளிக் பண்ணல, சொல்லிருப்பேன் நினைக்கிறேன் ஏற்கனவே. இல்ல போக பிடிச்சிக்கிட்டான். ஃபுட் ஐட்டம் மென்ஷன் பண்ணல, ஆனா ஃபுட் ஐட்டம் இருக்குது எடுத்து காட்டுறான். What street masala, masala for what it's food. அதுல என்ன சொல்றது இல்லையா? அப்புறம் பாக்க வேற ஒண்ணுமே இல்லை. இவ கூட திட்டினா, என்னங்க ஃபாரின் போறீங்களா, ஒண்ணுமே கொண்டு போல, வெறும் சூட்கேஸ், ஒரு பேண்ட் சட்டை, ஒரு புக்கு என்ன போட்டா சிரிக்கிறா. இப்படிதான் வெளிநாட்டு போவாங்களா, ஒண்ணுமே இல்லையே. ஒரு மூணு தடவை போகும்போது அவன் டெய்லி திட்டு இதுதான், ஒண்ணுமே கொண்டு போல, ஒண்ணும் கொண்டு போல. எதுக்கு வியாபாரமா பண்றோம்? ஏன் வெறும் ட்ரெஸ் மட்டும்தான் இருக்கும். பாரு, அவன் பார்த்தான், பேண்ட்டை பாக்குறான், சட்டையை பாக்குறான், மேல ஒண்ணு ஒரு பேண்ட் சட்டை போட்டு வச்சிருந்தேன், மேல போட்டு போகும், அவ்வளவுதான். அவனுக்கு டவுட் வந்து எதுவுமே இல்லை, அப்ப என்னன்னு சொல்லி ஒண்ணு அங்க உள்ள சீனியர் அவர் வந்துட்டார். அவர் வந்து பார்த்து அவரும் இதை கொண்டு வர முடியல. நினைச்சு பாருங்க. இப்ப என்ன ஒதுக்கிட்டாரு, கண்டுபிடிக்க முடியல. ஆனா அது எஜுகேட்டட், ஆமா நான் டாக்டரேட் பண்ணிருக்கேன்.
காலேஜ் யூனிவர்சிட்டியில படிச்சு போட தெரியலையா? அப்ப பர்பஸா நீ ஏமாத்துற. It's not நெசசரிப்பா. ஏமாத்துறதுக்கு என்ன இருக்குது? தேவையில்லை. இல்லை, எப்படி தேவையில்லை? இப்பதான் நான் டக்குன்னு சொன்னேன். உங்களுக்கு குழந்தை இல்லை பத்தொன்பது வருஷமா. நீங்க யார்ட்டையும் சொல்லிக்கிட்டா இருக்கிறீங்க. என்கிட்ட இப்ப சொன்னீங்களா உங்க குழந்தை இல்லை? ஷாக் ஆகி. இப்போ நமக்கு தெரிஞ்சிருந்தா அந்த கர்மா நம்ம கையில இருந்தா அவங்க கர்மாக்குள்ள அவங்க இருப்பாங்க. உங்கள்ட்ட வராம அத்தனை பேரும் உங்க கர்மாக்குள்ளதான் இருப்பாங்க. நல்லா ஞாபகம் வை. கர்மா தேதி கண்டிப்பா படிங்க.